Hello hi friends, வணக்கம். இன்னைக்கு வந்து மீன் வந்து சுட்டு திங்க போகிறோம். எப்படி சுட்டுதுன்னு பாருங்கள். இந்த மீன் தான் எடுத்திருக்கோம் நாங்கள். அதுக்கு என்னென்ன பொருள்லான்னு சொல்லுதேன். வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, எண்ணெய், உப்பு, இவ்வளோ தான். எப்படி ரெடி பண்ணுதுன்னு பாருங்கள். மசாலா கொஞ்சம் வத்தல் பொடி, மஞ்சள் தூள் கொஞ்சம், லைட்டாக உப்பு, லைட்டாக எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க போட்டு. மசாலா ரெடி ஆகிட்டு இந்த பதத்துக்கு இருக்கணும். லைட்டாக திக்காட்டு இருக்கணும். அப்போந்தான் உருந்து போகாமல் இருக்கும். இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, இந்த மசாலாவில் அந்த மீனில் மிக்ஸ் பண்ணி நல்லா தடவிக்கிட்டு வாழை இலையில வச்சு மடக்கிக்கிட்டு இந்த இதில் வச்சு சுட போகிறோம். நம்ம டிஃப்ரெண்ட்டாட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு மீன் எடுத்துக்கிடுங்க. மசாலா போட்டு நல்லா ராவிடணும். பார்த்திங்கன்னா நல்லா மீனை தடவியாச்சு. இனி மீனை இந்த இலையில தூக்கி வச்சு, வாழை இலையில தூக்கி வச்சு அங்கே வச்சு சுடுவோம். இதேமாதிரி எல்லாத்தையும் வச்சுருவோம். எல்லாம் வச்சாச்சு. இனி வேவதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரமாக தான் ஆகும். கங்கல்ல தானே வேகும். கொஞ்ச நேரம் அரை மணி நேரம் கழித்து வந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்சது இப்போ ரெடி ஆகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். வெந்துட்டான்ட்டு சுடுது மக்களே.
பாருங்கள், நல்லா வெந்துட்டு அரை மணி நேரம் ஆனோட நல்லா வெந்துட்டு நல்லா இருட்டாகவும் ஆயிட்டு. நேரங்காலமே வச்சாச்சு, இருட்டாகவும் ஆயிட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். Billa Selvan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. ஓகே.